ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாங்களா? இதில் ஒரு டம்ளர், இங்கே பாருங்கள், ஆழக்கெலாம் உள்ளே இருக்குது, பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில். அதனால டம்ளர் எடுத்துக்கினேன். இதில் ஒரு டம்ளர் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 200 அளவுக்கு பச்சரிசி, கடையில் வாங்கின அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இந்த அளவுக்கு சிறுபருப்பு இங்கே பாருங்கள் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டையும் கழுவி எடுத்துகிட்டு வரேன். குக்கர் வந்துட்டு மாற்றிக்கிட்டேங்க. அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது, இது கொஞ்சம் தாராளமாக செய்யலாம் அப்படின்ட்டு இதில் மாற்றிக்கிட்டேன். இந்த கிளாஸில் வந்துட்டு 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். 1.5 அரை பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் வாங்க. பச்சரிசி 1.5 கிளாஸு, அரை கிளாஸ் சிறுபருப்பு, தண்ணி வந்து 5 கிளாஸ் ஊற்றிக்கலாம். 1, 2, 3, 4, 5. உப்பு இதுக்கு பொங்கலுக்கு உப்பு இந்த அளவுக்கு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 3 விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் எடுத்துடலாம். குக்கர் மூடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விசிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி எல்லாம் பொடியாக கட் பண்ணிக்கங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், முந்திரி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு விசில் வந்ததுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். 3 விசில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்களா? திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்கள். அப்படியே தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இது இறக்கி கீழே வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். சரியான மழை பெய்யுதுங்க இங்கே சென்னையில். சூடாக பொங்கல் சாப்பிட்டா இந்த நேரம் நல்லா இருக்கும், சூப்பராக தூக்கம் வரும். சரியான மழை. மழையிலெல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க.
எண்ணெய் ஊற்றுறாங்க பொங்கல் தாளிக்கிறதுக்கு. அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் அரை ஸ்பூன். நல்லா பொரியட்டும். டப்புக்கு டப்புன்னு வெடிக்கும் மிளகு பொரிஞ்சதுனாக்கா. நான் கம்மி கம்மியாக தாங்க போடுறேன். எல்லாம் மிளகுலாம் எடுத்து இவங்க சாப்பிடும்போது கீழே வச்சிடுறாங்க. நான் கம்மியாக தான் போடுறேன். இஞ்சி, இஞ்சி, முந்திரி, நல்லா கிளறுங்க. அந்த மாதிரி போட்டுட்டு முந்திரி கொஞ்சம் லைட்டாக சவக்கிற மாதிரி இருக்கட்டும். அப்புறமா பெருங்காயத்தூள், கருவேப்பிலை செவந்து பாருங்க. பாருங்க, இப்போ வந்துட்டு கருவேப்பிலை, இது கூட பெருங்காயத்தூள், அவ்வளோதான். எடுத்து அதில் கொட்டிக்கலாம். பொங்கலில் கொட்டிக்கலாங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. அது கூடயே ஒரு 2 ஸ்பூன் நெய், சின்ன ஸ்பூன் தான் நெய் போதும். அவ்வளோதான், கிளறிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க பொங்கல். சும்மா ஹோட்டல் பொங்கல் மாதிரி இருக்குது பாருங்க. வள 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 வளன்னு பல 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 பலன்னு சும்மா குல குல கொலன்னு இருக்குது பாருங்க. பாருங்க பொங்கல். நான் சொன்ன அளவே பொங்கலை செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். செஞ்சுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எங்களுக்கு. பொங்கல் அருமையாக இருக்குங்க. இந்த மழைக்கு சூடாக சூப்பரான பொங்கல் எங்கள் வீட்டில் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வச்சாச்சு. இப்போ சாம்பார் வச்சுக்கலாம். சிறுபருப்பு சாம்பாரே தான் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், போதும். இந்த அளவுக்கு பருப்பு 3/4 கிளாஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாஸால் வந்து முக்கால் கிளாஸ் போட்டிருக்கேன். 100க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் பருப்பு, 75 கிராம். முக்கால் கிளாஸ் பருப்புக்கு வந்துட்டு ஒரு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே டேரெக்டாக வேக வைக்க போகிறேன் நான், குக்கரில் வைக்கல. ஏன்னா சிறுபருப்பு சீக்கிரமாக வெந்துடும் இல்லைங்களா, குழ குழன்னு ஆகிடும். அதனால் டேரெக்டாக வேக வைக்க போகிறேன். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. வச்சுக்கலாம், எரியட்டும். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இங்கே ரெடி பண்ணிக்கலாம். பருப்புலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ் இது. அது பாட்டில் சிம்மில் இருக்கட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். 2 வெங்காயம் போட்டுக்கலாம் இதில். தக்காளி ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளி போட்டுக்கலாம். 2 கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் இருந்தது, போட்டுக்கலாம். அவ்வளோதான். அது பாட்டில் வேகட்டும், வெந்துட்டே இருக்கட்டும். கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அது பாட்டில் உள்ளே நல்லா புழுங்கி வேகும். நல்லா அப்படியே வேக வச்சிருந்தா நல்லா மஞ்சிச்சு பாருங்கள். எதுவுமே கரண்டிலே போட்டு கலக்கிட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா முடிஞ்சுது. பொங்கல் தாளித்த கடாயில் அப்படியே தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக போதும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டாச்சா? இப்போ வந்து ஜீரகம், ஜீரகம் வந்து 2 காஞ்ச மிளகா, சூடாக கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா சாம்பாரில் ஊற்றிக்கலாம். நல்லா உப்பு பாருங்கள், தேவையான அளவு உப்பு சாம்பாருக்கு. கட்டியாக இருக்குதுங்க, கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஏன்னா சிறுபருப்பு இல்லை, ரொம்ப கட்டியாகிடும் ஆற ஆற. அதனால் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். பாருங்கள் சாம்பார், சூப்பரான சாம்பார். சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது சாம்பார். சாம்பார் பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாரை சூப்பராக கொதி வருது. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது சாம்பார் பொங்கல். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்க, சாப்பிட்லாம். சாம்பார் சூப்பரான சாம்பார் பொங்கல். நாங்கள் செஞ்ச மாதிரியே பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் சாம்பார் ரெடி. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.